இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ கிராண்டா நடத்துறதுக்கான நீங்க எல்லாருமே காரணமா இருந்திருக்கீங்க. மிஸ்யூங்கிற படம் வந்து ஒரு ரொம்ப அழகான ரொம்ப பாசிட்டிவான ஒரு படம். ஆஹ் இதுக்கு முன்னே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த படத்துல வந்து எங்கேயுமே வெட்டுக்குத்தோ ரத்தமோ பழியோ ஆஹ் இல்லைன்னா வன்முறையோ வன்மமோ எதுவுமே இல்லாத ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீல் குட் ஃபிலிம். நாங்கெல்லாம் சின்ன வயசுல vijay அவர்களோட படங்களை தியேட்டர்ல பார்த்த ரசிகர்கள் நைன்டிஸ்ல வாழ்ந்த காலம். எல்லா படத்துலயும் சாங்ஸ் நல்லா இருக்கும், எல்லா படமும் கலர்ஃபுல்லா இருக்கும், எல்லா படமும் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சோசியல் கருத்தையோ ஒரு ஃபேமிலி கருத்தையோ நட்பு காதல் எல்லாத்தையும் எல்லா நல்ல குணங்களை பத்தி ஏத்தி காட்டுற கமர்ஷியல் பாணியில எடுக்கப்பட்ட படங்கள் நாங்கெல்லாம் பார்த்து வந்திருக்கோம். ஸோ இப்போ இந்த நைன்டிஸ் கிட்ஸ் டூ கே கிட்ஸா சொல்றாங்க, எனக்கு பெருசா அதுல வித்தியாசம் தெரியாது. எனக்கு ஐபோன் சிக்ஸ்டீனுக்கும் ஐபோன் ஃபோர்டீனுக்கும் வித்தியாசம் தெரியாது. So two K two K கிட்ஸ்க்கும் ninety கிட்ஸ்க்கும் எனக்கு சத்தியமா வித்தியாசம் தெரியாது. ஸோ பட் இது வந்து நைன்டிஸ் கிட்ஸ் இந்த படத்துல கேரக்டர்ஸா இருப்பாங்க, அது மட்டும் நான் புரிஞ்சுட்டு இருக்கேன். ஸோ வாசுதேவனுங்கிற கேரக்டர் ஒரு நைன்டிஸ் கிட், அது மட்டும் நான் வந்து சஸ்திகா கிட்டையும் எல்லாம் இந்த சோஷியல் மீடியா ஜெயண்ட்ஸ் ஆஷிகா ரங்கநாத் இவங்கெல்லாம் எனக்கு நிறைய டியூஷன் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து நைன்டிஸ் கிட்ஸோட கேரக்டர்ஸ் மெயினா இருப்பாங்க இதுல. அண்ட் இந்த படம் வந்து ராஜசேகர் சார் ஃபர்ஸ்ட் என்கிட்ட கதை சொல்றப்போ நான் கேட்டேன், என்ன கதை சொல்ல போறீங்க? லவ் ஸ்டோரி சொல்ல போறீங்க. லவ் ஸ்டோரி வேண்டாங்க, நான் பத்து வருஷமா அந்த பக்கமே தலை வச்சு படுக்கல. ஏன்னா ஏன்னு கேட்டாரு, இல்லை சார் லவ் ஸ்டோரி பண்ணா அது வந்து தெலுங்குல அது பண்ணி வேற எந்த படமுமே வராம எந்த படத்தை எடுத்தாலும் லவ் ஸ்டோரி தான் வந்துச்சு எனக்கு. ஸோ இந்த பையனால் இது மட்டும் தான் பண்ண முடியும்னு என்ன ஒரு ஒரு நெருக்கடி பண்ணிட்டாங்க. அது இருந்து நான் லெட்டர் எழுதாம ஓடினவன் தான், இது வரைக்கும் திரும்ப காதல் பக்கமே வரல. காதல் சொதப்புது அப்படின்னா என்னோட out and out romantic comedy படம், அது நான் ஃபர்ஸ்ட் தயாரிச்ச படங்கிறதுனால அதோட அது அதுக்கப்புறம் பண்ணல. ஸோ நான் கதை சொல்லுங்க சார், மோஸ்டா நான் நோ தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதை கேட்டேன். அவர் கதை ஆரம்பிக்கிறப்போ உங்களுக்கு உலகத்திலே பிடிக்காத ஒரு பொண்ணுகிட்ட நீங்க லவ் சொல்ல போறீங்க அப்படின்னாரு. உலகத்திலே பிடிக்காத பொண்ணுக்கு ஏன் லவ் சொல்ல போறேன்னு கேட்டா அங்க என்ன நரேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ கதை கேட்டதுக்கு அப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன், ராஜசேகர் சார் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க, நீங்களும் நானும் பார்க்காத ஒரு படமா நம்ம எடுப்போம். Because ஏற்கனவே அரைச்ச மாவை திரும்ப அரைக்கிறதுக்கு நானும் தேவையில்லை நீங்களும் தேவையில்லை, அதுக்கு இயற்கையா வேற ஆளுங்களை தேடிக்குவோம், நம்ம ஏதாவது புதுசா பண்ணுவோம். ஸோ இதை வந்து நீங்க நானும் பார்க்காத ஒரு படமா எடுப்போம். அப்பதான் வந்து இந்த காலத்து பசங்க கிரிஞ்சு கிரிஞ்சுலாம் சொல்லாம இருப்பாங்க. Because அவங்களுக்கு கொஞ்சம் பழைய வாடை வந்தோடனே கிரிஞ்சுன்றாங்க, எல்லாத்துக்கும் கிரிஞ்சுன்றாங்க. பட் இது பிரத்யேகமா இந்த ஒரு விஷயத்துக்கு சொல்றாங்கன்னு நான் கொஞ்சம் ரிசர்ச் ஆராய்ச்சி தான் பண்ணி கண்டுபிடிச்சேன். ஸோ நீங்களும் நானும் பார்க்காத ஒரு படமா பண்ணுவோம் ராஜசேகர் அப்படின்னு சொல்றப்போ இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அங்கதான் வந்து சாம் மேத்யூ எங்க வாழ்க்கை கூட வந்தாரு. சாம் மேத்யூ நான் மீட் பண்றதுக்கு முக்கியமான காரணம் அவருக்கு ஒரு கேர் ஆஃப் அட்ரஸ் என்னன்னு கேட்டேன். அவங்க மௌனிகாவோட ஹஸ்பண்ட், மௌனிகாவோட ஹஸ்பண்ட் நாங்க. அப்படியே அவங்க ரொம்ப நல்லவங்க, கண்டிப்பா அவர் நல்லவரா இருப்பாரு அப்படின்னு எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. ஸோ அப்படிதான் அவரை மீட் பண்றது நடந்துச்சு.